அன்பர்களே, நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தனிப்பட்ட ஜாதக பலன் முக்கியம். இது பொதுவான பலன்கள். சொல்பவை எல்லாம் அனைவருக்கும் அப்படியே நடக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. அவரவர் ஜாதக வலிமையை பொறுத்து மாறும். இதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு பாருங்கள். எப்படி இருப்பினும் இந்த பலன்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவக்கூடும், உதவும். அந்த நம்பிக்கையை நாங்கள் அளிக்கிறோம். பாருங்கள். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, ரேவதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் விரும்பாத ஒரு செய்தி உங்களை நாடி வருகிறது. கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களுக்கு பிடித்தமான ஒரு சம்பவம் நடைபெற்று அது பற்றிய ஒரு நல்ல செய்தி உங்களிடம் வந்து சேரும் நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் சந்தோஷப்படும்படியாக பண வரவு வருகிறது. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் நியாயமாக எதிர்பார்க்கும் பண வரவு கூட வருவதாக காட்டவில்லை. சற்று குறைந்துதான் வரும் போல் தோன்றுகிறது. எனவே கூடுதல் முயற்சி, கூடுதல் உழைப்பு தேவை.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் செய்யும் ஒரு வேலை பயனுள்ள வேலை என்று உங்களுக்கு மேல் உள்ளவர்களால் பாராட்டப்படும். வேலையின் வழியாக இன்று உங்களுக்கு ஒரு புகழ் காத்திருக்கிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் கவனம் தேவை. நீங்கள் செய்யும் வேலையை ஒழுங்காக இன்று நீங்கள் செய்ய வேண்டும். எனவே அதில் கவனம் செலுத்த வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் உண்டு. பத்தோடு ஒன்று பதினொன்றாக இன்று நீங்கள் இருக்க மாட்டீர்கள், பத்தில் ஒன்றாக இருப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் இருப்பதை காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்றால் கொடுக்க வேண்டியவர்கள் மறந்து போய் உங்களை விட்டுவிடக்கூடும். கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்றன. அந்த இன்னல்களை பார்ப்பதற்கே சமாளிப்பதற்கே இன்றைய பொழுது முழுவதும் சரியாகும். அந்த அளவுக்கு எதிர்பாரா இன்னல்கள் இன்று அதிகம் என்பதால் கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் தொடங்கும் எந்த ஒரு புது தொடக்கமும் அமையும் புது உறவும் உங்களுக்கு நன்மையை செய்யும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முழுமையாக ஒருவரை நம்பி இருந்தீர்கள், ஒரு காரியம் முடிய வேண்டும் என்பதற்காக. அவர் நல்லவர்தான், ஆனால் கடைசி நேரத்தில் வர முடியாத ஒரு சூழ்நிலை அவருக்கு வந்துவிட்டது. நீங்கள் தவித்து போவீர்கள். எனவே மாற்று ஏற்பாடு ஒன்றை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எல்லோரும் இன்புறும் அளவுக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சியை, நல்ல வேலையை நீங்கள் வெற்றிகரமாக செய்வீர்கள். அநேகமாக அது ஒரு மங்கள நிகழ்ச்சியாக இருக்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் வேலையை மட்டும்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். அடுத்தவர் விஷயத்தில் தலையிட வேண்டாம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பகைவனையும் நண்பனாக ஆக்கும் உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். இன்றைய தினம் பகைவர் கூட உங்கள் மீது அன்பு செலுத்துவார். அப்படிப்பட்ட நல்ல நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு உரியதை நீங்கள் பெற்றுக்கொள்ள இன்று ஒரு சிறு போராட்டம் நிகழ்த்த வேண்டும். நிகழ்த்தினால்தான் கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் ஓங்கும். நீங்கள் செய்யும் ஒரு காரியம் சீரிய காரியம், அதனால் நல்ல பலன்கள் விளையும் என்று பலர் உங்களை பாராட்டுவார்கள் என்று. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் விரும்பியதை பெற்றுக்கொள்ளும் நாள். எதை அடைய வேண்டும் என்று நீங்கள் கருதி கொண்டிருந்தீர்களோ அதை இன்று அடைவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியது கிடைக்குமா? கிடைக்கும். ஆனால் காலம் தாழ்த்தி கிடைக்கும். வரவேண்டிய அளவில் சற்று குறைந்து வரும். இதுவும் நடக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது செயல்பாடுகள் இன்று வெற்றியை கொடுக்கின்றன. நல்ல நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கூட பயனில்லா வேலையை பெரும் முயற்சியுடன் நீங்கள் செய்வதாக காட்டுகிறது. ஏன் இந்த வீண் வேலை? யோசித்து பாருங்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றி உண்டு. இந்த வெற்றி பேச்சின் மூலமாக உங்களால் ஏற்படுத்தப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்தார் போல் என்ற ஒரு பழமொழி உண்டு. இந்த பழமொழிப்படி இன்றைய தினம் உங்கள் பேச்சால் அது நிகழலாம். கவனம். உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூர்த்த மதி என்று சொல்வார்கள். அறிவுபூர்வமாக எல்லா வகையிலும் ஆராய்ந்து வெற்றியை மட்டுமே தரக்கூடிய யோசனை, நடவடிக்கை, இவை கூர்த்த மதிக்கு ஒரு உதாரணம். அந்த கூர்த்த மதியுடன் இன்று நீங்கள் செயல்படுவீர்கள் வெற்றிகரமாக. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு விஷயத்தில் ஏதேனும் ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு கருத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பல முறை யோசித்து ஆராய்ந்து பார்த்து செய்க. ஏனென்றால் தவறான ஒன்றை சரியானது என்று நினைக்கும் நாளாக இந்த நாள் காட்டுவதால் இது மிக மிக அவசியம் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.